வணக்கம் மக்களே, இது நம்ம வெள்ளியங்கிரி ஏறின எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போகிறோம். அதான் வெள்ளியங்கிரி மலை அடிவாரம் வந்தாச்சு. லைஃப்பில் ஒரு பிக் மூமெண்ட் எனக்கு. அடுத்தது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்கெல்லாம் பார்க்கலாம். குரங்கோட ஒருத்தர் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தார். அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலை ஏற ஆரம்பித்தோம். நாங்கள் ஏற ஆரம்பிச்சது வந்து நைட்டில் ஆரம்பிச்சதுனால எங்களால் வந்து ஏறின வீடியோ எங்களால் சுத்தமாக எடுக்க முடியல. அதோட வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மலை ஏறுறதுனால எனக்கு லிட்டிலாக கொஞ்சம் பயம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா என்னால் ஏற முடியுமா அப்படின்ட்டு. ஏன்னா நான் வெயிட்டு வந்து 100க்கு மேலே இருப்பேன். ஸோ அதனால் வந்து என்னை சுற்றி இருக்க எல்லாருமே நான் அதுமாரி கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு யார் யார்கிட்ட சொன்னவங்க எல்லாருமே உன்னால் ஏற முடியுமா ஏற முடியுமா அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் சொன்னாங்க. அதுமாரி என் கூட வந்த தம்பியுமே வந்து என்னை பயமுறுத்திட்டே தான் வந்தான். மன்னார்குடியில் ட்ரெயினில் ஏற ஆரம்பித்தப்ப பயமுறுத்த ஆரம்பித்தவன் மலை அடிவாரம் வரையும் என்னை பயமுறுத்தி விட்ருக்கான். அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், காமிக்கிற மலையெல்லாம் இந்த மலை தான் நம்ம ஏற போகிறோம், இந்த மலை தான் நம்ம ஏற போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தான். அதுக்கப்புறம் லிட்டிலாக இது வந்து இந்த குளிக்கிற இடம் வந்துருச்சு. ஸோ நான் இறங்குறப்ப இருந்து போட்டதுனால மாற்றி மாற்றி தான் போட்டிருக்கேன். குளிக்கிற இடம் வந்துச்சு. இந்த இடம்லாம் நாங்கள் நைட்டில் வந்ததுனால எங்களால் நீங்கள் குளிக்க கூட முடியல, இந்த தண்ணியை டச் கூட பண்ண முடியல. ஓகேவா, சிவலிங்கத்தை பார்த்துக்குங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே போயிட்டு ஸ்டார்டிங் ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்து மலை ஏற ஆரம்பித்தோம். மொதல் மலையிலேயே எங்களை செய் செய்ன்னு செஞ்சிருச்சு. ரெண்டு இடத்துல தான் உட்காந்தோம். ஆனால் என் தம்பி ஒரு வார்த்தை சொன்னான், ஆனால் ஏறும்போது எவ்வளோ எவ்வளோ நீங்கள் உட்காந்து உட்காந்து ஏறுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ கஷ்டம்ண்ணே அப்படின்னு சொன்னதுனால ஒரே ரெண்டு வாட்டியிலே உட்காந்து மொதல் மலையை கம்ப்ளீட் பண்ணோம். மொதல் மலையிலேயே வந்து எடுத்துகிட்டு போன ஸ்டெமினாலாம் அங்கேயே தூக்கி எறிஞ்சாச்சு. சுத்தமாக ஒன்றுமே இல்லை உடம்புல. ஆனால் மைண்டில் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு, நம்மளால் முடியும், சிவனை பார்க்குறோம் மேலே போகிறோம், சிவனை பார்க்குறோம் மேலே போகிறோம், இது மட்டும் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு நானும் தம்மு கட்டி ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஏற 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 என்னென்னா ஒரு விஷயத்த மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உட்காந்தா பிரச்சனை, உட்காராமல் அப்படியே பொறுமையாக நடந்துக்கிட்டே இருப்போம், எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாட்டர் பாட்டில் வச்சுட்டு போயிட்டே இருந்தேன். தண்ணி கண்டிப்பாக வேணுங்க, யாராக இருந்தாலும் சரி தண்ணி கண்டிப்பாக வேணும். இந்த உயிருக்கு ஆபத்து ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த அளவுலாம் ஒன்றுமே கிடையாது. மனசளவில் தைரியமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து மூச்சு விடுறதுல ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்மா சம்திங் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வந்து அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து இதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரலாம். ஸோ வந்து பாதைலாம் வந்து நார்மல் பாதையே இருக்காது, ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் அந்த மாரி தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் மேலே வந்து நாங்கள் வந்து இப்படியே பேசிகிட்டே போகிறோம். இந்தமாரி நாங்கள் கதை பேசிகிட்டு இருக்கப்போ வந்து சிவன் வந்து பார்வதியோட இந்தமாரி சொன்ன டயத்துக்கு வர முடியாதனால ஏழாம் மலையில் போய் உட்காந்தாராம். அப்போ நான் கேட்டுட்டு வரேன், ஏய் கோவப்பட்டவர் முத மலையிலே கோவப்பட்டு உட்கார வேண்டியதாண்டா, ஏன்டா ஏழாவது மலைக்கு போனார் அப்படிங்கிற அளவுலாம் நாங்கள் எங்களுக்கு வந்து தாட்டு போயிடுச்சு. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்ட்டு நாங்கள் ஏற ஏற நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போனதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து குளுக்கோஸ் எடுத்துகிட்டு போனோம், கடல மிட்டாயி எல்லாமே வந்து ஸ்வீட்டு தான் அதிகமாக எடுத்துகிட்டு போனது. அது எதுக்காக எடுத்துகிட்டு போனோம்னா எங்களுக்கு அது தெரியும், ஸ்வீட் சாப்பிட்டா இன்ஸ்டண்ட்டாக வந்து குளுக்கோஸ் கிடைக்கும், அதை வச்சு பண்ணிக்கலான்ட்டு. இந்த விபூதி மலையில் போய் விபூதி எடுத்து பூசிக்கிட்டு ரிட்டன் இறங்கும்போது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அந்த வாய்ப்பை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் வந்து நாங்கள் ஏறும்போது மொதல் மலையிலே வந்து எங்களை செஞ்சு விட்டு ரெண்டாவது மலை ஏறணும். ரெண்டாவது மலை ஏறும்போது என் தம்பி சொன்னான், இந்த மலை மட்டும் தானே கஷ்டம், அடுத்த மலைலாம் ரொம்ப ஈஸினே அப்படின்னா. சரி நம்பி ஏறினாங்க. ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரியுது இருக்கிறதுலே கஷ்டம் மூணாவது மலை தான்னு. மூணாவது மலையிலே எங்களை அடித்து செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. மைண்டில் ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஏறுறோம், ஈசனை பார்க்குறோம் அப்படின்னு. நீங்கள் பார்க்குற லொக்கேஷன்லாம் இந்த வீடியோலலாம் நீங்கள் என்னத்தை பார்க்க போகிறீங்க? லைவில் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு தனி இது வேணும். நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், எந்த கோயிலில் வேணாலும் எல்லோரும் போய் சாமி கும்பிட்டுறலாம். ஆனால் வந்து வெள்ளையங்கிரியில் வந்து நீங்கள் சாமியை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு உடம்புலையும் தைரியம் இருக்கணும், மனசுலேயும் தைரியம் இருக்கணும். அதோட சிவன் வந்து உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்ருக்கணும். ஓகேவா? சிவன் வந்து உங்களை பார்க்கணும். ஏன்னா நம்ம அவரை பார்க்க போகல, அவர் தான் நம்மளை பார்க்க அவ்வளோ தூரம் நம்மளை வர வச்சிருக்காரு. ஏய் உனக்கு வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வாடா வந்து என்னை பார்த்துட்டு போடா அப்படின்னு அவர் கூப்பிட்ட மாரி இருந்துச்சு. கண்டிப்பாக எனக்கு வந்து உண்மையிலேயே சொல்ல போனால் அவர் தாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தாங்க என்னை ஏற்றுனார். அந்த ஒரு கம்பு கொடுத்தாங்க. அந்த கம்பு இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. அந்த கம்பு பிடிச்சி தான் ஏறணும். நிறையா இதுங்க உண்மையிலேயே சொல்ல போகிறோம், போக போக மிராக்கிள். எனக்குள்ளே இவ்வளோ ஒரு ஸ்டெமினா இருக்குது, உன்னால் ஏற முடியும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டது அங்கே தான். நிறைய இடத்துல நான் கிவ் அப் கொடுத்துருக்கேன், என்னால் இது முடியாது அப்படின்ட்டு. ஆனால் இந்த இடத்துல நான் அதை கொடுக்கவே இல்லை. வேறு லெவல் வைப்பு. கஷ்டப்பட்டோங்க, ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறையா பேரை சந்தித்தோம். நிறையா பேர் வந்து சிவனை பற்றி சின்ன சின்ன ஸ்டோரிஸ்லாம் நிறையா சொன்னாங்க. அப்புறம் வந்து அவங்க லைஃப்பில் நடந்த சேஞ்சஸ்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி இன்ஸ்பயராகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. நான் அவ்வளோவெல்லாம் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்ற ஆள்லாம் கிடையாது. ஆனால் சாமி இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்புகிற ஆள். ஸோ அதனால் மறுபடியும் ஏறணும். ஓகே. அப்புறம் வந்து போகிற வழியில் நைட்டு வந்து நாங்கள் நைட்டு ஏறினதுனால ஒரு 3 மணிக்கு அப்புறம் குளிர்னா குளிர், அந்த குளிரை வந்து நீங்கள் வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸே பண்ணியிருக்க முடியாது. ஏசியெல்லாம் என்ன கூலிங்கு, அதெல்லாம் சும்மா. நீங்கள் அந்த குளிரை வந்து எனக்கு தெரிஞ்சு காஷ்மீர் லிட்டிலாம் இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிற அளவு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டேன். அந்த காற்று அடிக்கும் போதெல்லாம் செத்து தான் பொழைச்சோம். அப்பயுமே மைண்டில் ஓடுனது அதுதான், சரி பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் கூட தாங்க. மலையில் ஏறுற மாரி இருந்தீங்கன்னா மேலே வந்து கூட. அது ஏன் கூட அப்படின்னா அங்கே உள்ள பொருள் எல்லாமே வந்து சும்மா நடந்து வரவே எங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த பொருள் எல்லாம் வந்து இப்போ நீங்கள் தண்ணி பாட்டிலு, டீ போடுறதுக்கு வேணும், எது இருந்தாலுமே அந்த அங்கே உட்காந்து அவங்க ஃபயர் பண்ணி அந்த இடத்துல காஃபி போடுறது அப்படிலாம் ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். அது இந்த ஃபயர் பட்டுச்சுன்னா என்ன ஆகுங்கிறது நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் அவங்க நிறையா அவங்களுக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த இடத்துல அவங்க வந்து டீ அந்த மாரி சுக்கு காஃபி இதெல்லாம் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு கரண்ட்டே கிடையாதுங்க, சார்ஜ் எதுவுமே கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாமே இங்கேருந்து டோலி அப்படிங்கிற மாரி தான் தூக்கி கொண்டாந்து தருவாங்க. அவங்களுக்கு அதிகமாக அவங்க காசு பே பண்ணுறதுனால தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இத்தனைக்கு என்ன ஒரு கஷ்டம்டா, அந்த கீழே கடை வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் என்ன கேடுன்னே தெரில, அவங்கெல்லாம் டபுள் ரேட் விற்கிறாங்க. அதனால் ஸோ எதுவும் நீங்கள் போகிற மாரி பிளான் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு கோயில்கிட்ட போய் எதுவுமே வாங்காதீங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும், டார்ச் லைட் வாங்கிங்க, கடல மிட்டாய் வாங்கிங்க, குளுக்கோஸ் வாங்கிங்க, வாட்டர் பாட்டில் 2 லிட்டர் பாட்டில் வாங்கிங்க. அப்புறம் வந்து குளிரும், நைட்டில் நீங்கள் ஏறுற மாரி இருந்தீங்க, நைட் அங்கே ஸ்டே பண்ணுற மாரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போர்வையோ ஜெரிக்கணும் உங்களுக்கு தேவைப்படும், அதை எடுத்துக்கோங்க. குச்சி ஒன்று மூங்கில் நல்லா ஒரு நீட்டான மூங்கில் ஒன்று வாங்கிங்க. வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க, நீங்கள் பக்கம் அசால்ட்டாக ஏறலாம். ஆனால் தயவு செஞ்சு கீழே உள்ள கடையில் எதுவுமே வாங்காதீங்க. ஒரு காஃபி 40 ரூபா. அங்கே வந்து ஒரு அண்ணனை சந்தித்தோம். அந்த அண்ணன் வந்து நாங்கள் உள்ளே படுத்திருந்தோம், அந்த மண்டபத்தில் வந்து டீ கொடுத்தாங்க. ஆனால் டீ எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்டால் 10 ரூபா தான் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் 40 ரூபா விற்கிறாங்க, நீங்கள் 10 ரூபாய்க்கு தரீங்க. 40 ரூபாய்க்கு டீயை குடிச்சிட்டு சீன்னு தான் தம்பி சொல்லிட்டு போவீங்க. ஒரு கோயிலுக்கு சாமி கும்பிட வந்துட்டு சீன்னு சொல்லி எங்களை சாபம் கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் எங்கள்கிட்ட கேட்டார்.
ஸோ அந்தமாரி நல்ல மனுஷங்க நிறையா பேர் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து சேஃபாக இருந்துங்க. அங்கே வந்து சீ அப்படிங்கிற மாரி போயிடும். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை கூட நீங்கள் காசை பார்த்துட்டு வாங்காமல் இருந்துருவீங்க. அதனால் எது எது வேணுமோ அதெல்லாம் வாங்கிருங்க. எந்த அளவு நீங்கள் ஏறுறீங்களோ அதை விட ஒரு மடங்கு இறங்குறது ரொம்ப கஷ்டம். ஈஸிலாம் கிடையாது, சரியான கஷ்டம். ஆனால் ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் மேலே ஏறி போய் அந்த இடத்துல ஈசனை பார்க்குற மாரி சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட எல்லா கஷ்டமும் மறந்துடும். ஒரு வேறு லெவலில் போயிடும். ஒரு 5 நிமிஷம் அந்த மேலே உட்காந்து கண்ணை மூடி நீங்கள் யோகாலாம் பண்ணவே பண்ணாத ஆளாக இருந்தாலுமே அந்த இடத்துல 5 நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடினீங்கன்னா மண்டைக்குள்ளே ஈசன் ஓட ஆரம்பிச்சிருவார். ஸோ வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பாதையெல்லாம் நீங்கள் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நார்மலே கிடையாதுங்க. நீங்கள் நார்மலான எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது. ஆனால் உங்களுக்கு என்னென்னா அந்த இடத்துல ரொம்ப ஃப்ரெஷ் ஏர் இருக்கிறதுனால சீக்கிரமாக ரெக்கவரி ஆயிடுவீங்க. உங்களுக்கு வந்து இறப்பு எவ்வளோ வந்தாலுமே ஈஸியாக ரெக்கவரி ஆயிடுவீங்க. ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே போங்க. யாருமே இதை பயந்துக்கிட்டோ அப்படிலாம் சொல்லி போகாமல் இருந்துடாதீங்க. லைஃப்பில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு. வீட்டில் போர் அடிக்கிற மாரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அப்போ நிறையா இருந்துச்சு மைண்டில். நான் போயிட்டு வந்து 15 நாள் ஆனதுனால எனக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிற மாரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து தண்ணி வந்து 3 இடத்துல ஊற்று இருக்குங்க. 1 2 3 எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அந்த 3 இடத்துல ஊற்று இருக்கும். அங்கே தண்ணியை நீங்கள் பிடிச்சிங்க. அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள் லைஃப்பில். ஏன்னா நல்ல தண்ணி எங்கெங்கேயோ நீங்கள் குடிக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வர தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்கும். சரியான வாட்ரு. அதை குடிங்க. அதுக்கப்புறம் மேலே ஏறி வியூ தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வியூ நின்று 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு போனோம். அதனால் பாட்டு கேட்டு ஜாலியாகவே போயிட்டு ஜாலியாகவே வந்துக்கிட்டு இருந்தோம். எப்படி சொல்கிறது, வேறு லெவலு. இப்போ அடுத்தது வந்து நீங்கள் அந்த பிள்ளையாரை பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்க. சாமி பார்த்தது இந்த இடத்த வருது. இதுதான் பிள்ளையார் பாருங்கள். இது வந்து சரியான எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் போகிறப்ப அவர் கொண்டு வந்து சாமிக்கு அந்த நைவேத்தியம் வச்சார். அடுத்தது இதுதான், இவர் தான் ஹீரோ சாமி. சாமி அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இந்த மாரி அவர் துணூரை பூசி விட்டார். அப்போ ஒரு கம்ப்ளீட் ஃபீல் வந்துச்சு. அது லைஃப்பில் வேறு லெவலு. அதுக்கப்புறம் இறங்க ஆரம்பித்தோம். அந்த வியூவெல்லாம் நீங்களே பாருங்கள். இந்த இடத்துல நின்று வீடியோ எடுத்தோம். சரியான வியூங்க. லைஃப்பில் மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, அது இது மட்டும்தான். நல்லா இருந்துச்சு. வேறு லெவலு. ஆனால் நான் வந்து நிறையா வீடியோ எடுக்கணும், எல்லாத்தையும் காமிக்கணும் யூனிக்காக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேமராலாம் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் பக்குன்னு கேமராவை அடித்து பிடிங்கிட்டாங்க. கேமராலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி எங்களை மட்டும்தான் பிடுங்கினாங்க. எங்கள் நேரமாக என்னன்னு தெரில. கேமரா எடுத்துகிட்டு போவோம், கேமரா எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே நிறையா பேர் கேமரா வச்சுருந்தாங்க. இதெல்லாமா கேட்டாங்க சண்டை போட்டுட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு விட்டுட்டு வந்துட்டோம். கேமரா இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நிறையா சின்ன சின்னதாக எடுத்து காமிச்சிருப்பேன். ஸோ இது என்னோடய மொதல் விலாகோ இல்லை இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களாம் தெரிஞ்சவங்க தான் நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்க. அது என்னோடய வீடியோ வந்து அது இதுக்கெல்லாம் நான் போட கிடையாது. எனக்கு வந்து பிடிச்சது என்னவோ அதை எடுத்து பேசி என்னோடய டைம் பாஸுக்கு என் ஹாபிக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னடா மொக்கையாக இருக்குது, போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் தப்பாக நினைக்காதீங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். விருப்பம் இருக்கவங்க, டைம் இருக்கிறவங்க அதை பார்த்து ஓகே நல்லா இருக்குது, நல்லா இல்லைனா இந்தமாரி நல்லா பண்ணுறா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை, லைஃப்பில் எல்லாருமே ஒரு முறை போய் கண்டிப்பாக அந்த ஈசனை பார்த்துட்டு வாங்க.
ஈசனை பார்க்கணும், ஈசனோட அருள் பெறணும் எல்லாருக்கும். ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஏழு ஏழு பிறப்பினுடைய புண்ணியம் மட்டும்தான் சிவத்தை கும்பிட யோகிதை கிடைக்கும். அந்த புண்ணியம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. வணங்க காரணம் என்ன?